ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது கோவைக்காய் பற்றி பார்ப்போம். இதன் சுவையை எடுத்துக்கொண்டால் கத்திரிக்காயை விட கசப்பானது என்று சொல்லலாம். அதுவே இந்த வியாதிகளை குணப்படுத்த உதவுகிறது. கோவைக்காயை சமைத்தும் சாப்பிடலாம் அல்லது வற்றலாக தயாரித்தும் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் நல்ல பலன் கிட்டும். வற்றலாக தயாரிப்பதாக இருந்தால் கோவைக்காய்களை நறுக்கி வெயிலில் காயப்போட்டு மோர் தெளித்து மீண்டும் நன்கு காயப்போட வேண்டும். கோவைக்காய்க்கு மட்டுமல்ல அதன் வேர்கள், தண்டுகள், கீரைகள், பழங்கள் போன்றவற்றிற்கும் நோய்களை குணப்படுத்தும் தன்மை இருக்கிறது. அவற்றை மருந்தாக பயன்படுத்தி வயிற்றுப்புண், மார்புச்சளி, வாய்ப்புண், நீரிழிவு, தோல்வியாதிகள் போன்றவற்றை குணப்படுத்தலாம். எந்த உணவையும் ருசித்து சாப்பிட முடியாமை, நீண்ட நாட்களாக இருந்து வரும் சளி தொல்லை, அடிக்கடி ஏற்படும் காய்ச்சல், நீரிழிவு நோய், ஜலதோஷம், சொறி சிரங்கு, உடல் சூடு, பித்த கோளாறுகள் போன்றவற்றை குணப்படுத்தும் சக்தி கோவைக்காய்க்கு உண்டு. கோவை கீரை கசக்கும் என்பதால் அதை தனியாக சாப்பிட முடியாது. மற்ற கீரைகளுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும். அவ்வாறு சாப்பிட்டால் உணவு மிக விரைவாக ஜீரணமாகும். சிலருக்கு ருசியை அறியும் தன்மை குறைந்து போகும். அதை நாக்கு செத்து போய்விட்டது என்று குறிப்பிடுவார்கள். அவர்கள் கோவைக்காயையும் கோவை கீரையையும் சாப்பிட்டால் அக்குறைபாடு நீங்கும். அதன் பின் சாப்பிடும் உணவின் ருசியை அறிய முடியும். கோவைக்கீரை கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் சக்தி கொண்டது. அதை கஷாயமாக தயாரித்து சாப்பிட்டால் இருமல், நீரடைப்பு போன்றவை நீங்கும். கோவைக்காயின் இலைகளிலிருந்து சாறு எடுத்து அதனுடன் அதே அளவு நல்லெண்ணெயும் முதல் நாள் நீராகாரத்தையும் சேர்த்து பருகினால் வெட்டை நோய் குணமாகும். அதேபோல் தினமும் அதிகாலையில் தொடர்ந்து பத்து நாட்கள் வரை பருக வேண்டும். கோவைக்காயின் இலைச்சாற்றுடன் சம அளவு நல்லெண்ணெயும் சேர்த்து காய்ச்சி ஒரு பாட்டிலில் எடுத்து வைத்துக்கொண்டு அதை தினமும் படர்தாமரை மீது பூசி வந்தால் மிக விரைவில் படர்தாமரை குணமாகிவிடும். கோவை கொடியின் வேரில் ஒரு வகை பிசின் இருக்கிறது. அதற்கு நீரிழிவு நோயை குணப்படுத்தும் தன்மை உண்டு. ஆகையால் இந்த வேரிலிருந்து சாறு எடுக்கப்பட்டு அது நீரிழிவு நோயாளிகளுக்கு கொடுக்க விரைவில் குணமாகிறது. நாய், பூனை போன்ற ஏதாவது கடித்த காயங்களின் மேல் கோவை இலையை அரைத்து காயங்களின் மேல் கட்டினால் விரைவில் புண் ஆறும்.
குறிப்பாக குழந்தைகள் கோவைக்காயை உணவில் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. கிராமங்களில் கோவைக்காயை பெருமளவு பயன்படுத்துவதில்லை. இந்த நிலை மாற வேண்டும். பித்தத்தை கோவை இலைச்சாறு பெருமளவு குணமாக்குகிறது. மூலநோய் உள்ளவர்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கோவை இலைச்சாறை பயன்படுத்தினால் நல்ல பலன் ஏற்படும். பித்தம், இரத்தப்போக்கு, வாய்வு, வயிற்றில் உள்ள பூச்சி இவற்றுக்கெல்லாம் இது சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.